ஏழங்கிலியே ஏழங்கிலியே, இது ப்ளூ கலர்.
காலையிலே குச்சிக்கிறேனா? டேய், இன்ஜினியர் வந்தா எதனா கத்த போறாரா?
காக்கா கத்துது, நாய் கத்துது, அதே மாதிரி அவர் ஒரு பக்கம் கத்தின்னு போட்டோம். என்ன உனக்கு இப்போ?
ஐயோயோ, இவனு போய் வேலைக்கு கூட்டு வந்துட்டேனா. டேய் போ, அது எதனா அடி போ.
ஆ, அது ஒரு நாய் இருக்குது. ஏய்,
டேய், யார் மண்ணா கழுத்து கடிக்க போறா, ஒதுக்கி போறாங்க, பெயிண்ட் அடிடா.
நிறைய பெயிண்ட் அடிக்கணுமா? பெயிண்ட் தப்பா இருந்துச்சுக்காது, அவர் தான் சொன்னார். அடி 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 அடிச்சேன்.
ஐயோயோ, டேய் சாமி, செவத்துக்கு போய் பெயிண்ட் அடிடா.
யோ, ஏன் மூக்கால விட? அதாவது நான் அடிக்கிறேன்.
ஐயோ ஐயோ, டேய் இப்பதானடா பெயிண்ட் அடிச்சு வந்தேன், அது போய் நாசம் பண்ணிட்டேடா.
நீ தான்டா அடி சொன்ன, இப்ப நம்ம நாஸ்தி பண்ணேன்ற.
எப்பா நீ எதையும் அடிக்க தேவையில்ல, வெயிடா எப்பா, நானே அடிச்சுக்கிறேன்.
நீ அடிச்சுக்கிறதுக்கு தான் இன்ஜினியர் வாங்கி கொடுத்தாரா? பெயிண்ட் என்ன விலை தெரியுமா? Nonsense, idiot, stupid.
எப்பா நான் சென்ஸ் இடியட்டு சுப்பிட்டு எல்லாம் இருக்கட்டும்பா, பெயிண்ட் நாஸ்தி பண்ணாதப்பா, வெயிப்பா பெயிண்ட.
ஓகேப்பா, நீ சொல்ற மாதிரி நான் வச்சிடுறேன். வச்சா எவ்வளோ காசு தருவான் மார்வாடி?
ஐயோயோ, இந்த குடிக்காரங்க தோலை தாங்க முடியலையே.
நான் குடிகாரன், நீ ரொம்ப நல்லவனா? ஆறரை மணிக்கு மேலே நீ தான்டா குடிப்பா, குடிகாரா.
எப்பா நீ கம்முன்னு உட்காருப்பா.
விநாயகா, உனக்காக நான் கஷ்டப்பட்டு வேலைக்கு வந்திருக்கேன். கம்முன்னு போகிறான்றான் இந்த இத்து போனவன். நீயே நியாயத்தை சொல்லு.
என்ன பண்ணுங்கிறானுங்க இவனுங்க?
ஐயோயோ, சார் வந்துட்டாரே. சார் வணக்கம் சார்.
டேய், அறிவு இருக்கா இல்லையாடா? இப்படி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கிய சார், கோவம் வராது பாரு சார்.
ஐயோ யோ, என்ன அப்படி பண்ணி வச்சிருக்க?
சார், அவனை எதுவும் கேட்காதீங்க சார். நைட்டு ஃபுல் போத பொண்டாட்டிகிட்ட அடி வாங்கிட்டு வந்து வேலை இது மாதிரி பண்ணி வச்சிருக்கான் சார்.
ஏய் சார், அது வந்து
ஏய், வந்து போயெல்லாம் சொல்லிருக்காதுடா. இன்னைக்கு சம்பளத்தை வாங்க மாட்டேன்னு சார்கிட்ட சொல்லு, சார் உன்னை மன்னிச்சிடுவாரு.
ஏய்
என்னடா டேய், என்ன டேய், பெயிண்ட் அவ்வளவு வேஸ்ட் பண்ணி வச்சுக்கிற? குச்சி புட்டு ஏன்டா நீ வேலைக்கு வர?
சார், அது வந்து புரிஞ்சுக்க மாட்டீங்களா சார்?
அவர் இப்படி பண்ணலாமா நீ?
அது கூட உனக்கு தெரியல. சரி, நீ ஏன்பா தொண்டை கரகரன்னு பேசினுக்கிற? தொண்டையில எதனா ப்ராப்ளமா?
ஆமா சார், தொண்டையில கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க சார். எங்கிட்ட அவ்வளோ காசு இல்லை சார். அதனால டெய்லி மாடாக உழைச்சி சேர்த்து வச்சு அதில் ஆப்ரேஷன் பண்ணலாம் தான் சார் வேலைக்கே வரேன். என் கஷ்டத்தை உங்களுக்கு புரியுது, இவனுக்கு புரியல சார்.
பாரியா பாரு, இந்த மாதிரி உழைப்பால் தான் எனக்கு வேணாம். சரி, எவ்வளவுப்பா செலவாகும் நாங்க ஹாஸ்பிட்டல்ல?
சார் என்ன சார் நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
டேய், நீ சொல்றத கேட்டு கேட்டு தாண்டா சாருக்கு எவ்வளோ பெயின் நஷ்டமாயிருக்குடா பாவி.
டேய் நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லடா, நல்லா இல்ல.
டேய், நீ பண்றது மட்டும் நல்லா இருக்கா? நீ இங்க இருக்கிற பெயிண்ட் எல்லாம் எடுத்துன்னு போய் என்ன கடையில கொடுக்க சொன்னியா, அதெல்லாம் நான் சார்கிட்ட சொல்லிட்டா?
ஆ, நான் எப்படா கொடுக்க சொன்னேன்?
ஓஹோ, இந்த வேலை வேற பண்றியா நீ?
சார் என்ன சார் நீங்க புரிஞ்சுக்கங்க சார்.
உன்னை பத்தி புரிஞ்சாச்சு தெரிஞ்சாச்சு சாருக்கு. உன் வீட்டுல வெள்ளை வச்சிருக்க, அது கூட சாருக்கு தெரியும். ஏன் சார்?
சரிப்பா, அந்த ஆபரேஷனுக்கு எவ்வளவு ஆகும்னா?
சார் நான் சொல்ல சார், நான் சொல்ல என்னோட கஷ்டம் என்னோட போட்டேன் சார். நான் உங்ககிட்ட சொல்லி நீங்களும் எனக்காக கஷ்டப்பட வேணாம் சார்.
அடா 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 அடா, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு நான் காசு தரேன்றான், அதை வேணான்றான் பாரு அந்த மனுஷன். எப்ப ஏற்பட்ட மனசு பாரு அவருக்கு. சரி அது உடுப்பா, எவ்வளவுப்பா செலவாகும் சொல்லுப்பா, உடனே தரேன்.
சார் எனக்கு அதெல்லாம் வேணாம்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க சார். ஒரு நூற்றி நாற்பது இல்லை இல்லை நூற்றி இல்லை தினம் தினம் நீங்கள் நூற்றி எண்பது ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கொடுங்க சார். நாங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டுறேன்னு சொல்லிக்கிறேன் சார்.
யோ, பணத்தை மொத்தமா குடுக்குறேன்றேன், வேணாம் இன்ஸ்டால்மெண்ட்ல குடுன்றிய, எவ்வளவு பெரிய மனசியா உனக்கு?
சார் அவன் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது சார். நான் என்ன சொல்றேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல, உன்னோட பித்தலாட்டம் எல்லாம் இப்ப தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல அவன் தான் என் கூட வேலை செய்ய போறான். நீ கிளம்பு.
நான் கிளம்பணுமா? எட்டு வருஷமா நான் உங்க கூட வேலை செஞ்சுக்கிறேன், நான் கிளம்பணுமா?
நீ தான்டா போனோம் கம்நாடி பையா, லூசு பையா, ஃப்ராடு பையா, எல்லாம் ஏமாத்துனவன. சார் கிட்ட கமிஷன் அச்சு அச்சு ஊடு கட்டி, அதுக்கப்புறம் ஒரு சின்ன வீடு கட்டி அவ்வளோ நல்லா இருக்க அவரை ஏமாத்தி நீ தான்டா போனோம்.
உன்னை கூட்டின்னு வந்து வேலை செஞ்சதுக்கு நல்லா செய்யறடா எப்பா.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க சார்?
பாரதியாரு.
ஃபுல்லா குடிச்சிட்டு வளரா பாருங்க பாரதியாராம.
சரி அது இருக்கட்டும்பா, நீ ஏன் ஆடி ஆடின்னு பேசுற?
ஆ கேளுங்க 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 சார், இப்ப கேளுங்க.
சார் அதுவா, தொண்டை கட்டினும் போது இப்படி இப்படி ஆடணுன்ட்டு டாக்டர் சொன்னார் சார், அதனால தான் ஆடின்னு இருக்கேன்
டாக்டர் சொல்லியிருக்காங்களா? சரி, அது யார் சொன்னாங்க சொல்லு.
அதான் சொல்றேண்ணா பாரதியாருன்னு.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. கம்பர் சொன்னதை பாரதியார் சொல்றேன்னு சொல்லும் போதே புரிஞ்சு போச்சு. நீ ஃபுல்லா குடிச்சுக்கிறேன்னு. கிளம்புடா, முத வேலை இல்லை உனக்கு.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் சார், பாத்துக்கிறேன். டேய் உன்னையும் பாத்துக்கிறேன்டா.
ஃப்ராடு பசங்க எப்படிலாம் ஏமாத்துறானுங்க. இந்த பாருப்பா, இது மேல ஒழுங்கா நீ தான் வேலையை பாத்துக்கணும்.
சார். நீ ஒன்றும் கவலைப்படாத சார், நான் பார்த்துக்கிறேன் சார், நான் பார்த்துக்கிறேன். பாருங்க எப்படி ஆச்சு நாசம் பண்ணியிருக்கான். இதெல்லாம் நான் தொச்சி மறுபடியும் கிளியராக அடிக்கணும். ஒரு நூற்றி எண்பது ரூபா மட்டும் பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க சார், இல்லை உள்ளே வச்சுட்டு போங்க
இந்தாயா ஐநூறு ரூபாய் பாரு, வச்சுக்கோ.
சார்.
ஐநூறுரூபா வேணாம் சார், நூற்றி எண்பது ரூபா தான் வேணும்.
சரி, அது நாளைக்கே சேர்த்து வச்சுக்கா.
ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? அப்படி கணக்கு போட்டால் முந்நூற்றி அறுபது வருது. ஒரு நாற்பது ரூபா கொடுங்க.
என்னத்துக்கு நாற்பது ரூபா?
நான் மூணு நாளைக்கு ஒரே முட்டை வாங்கிறேன் சார். ஆஹா, குத்துறேன் சார்.
நாற்பது ரூபா சில்லற இல்ல, நாளைக்கே தரேன், அது வை. யோ, என்னய்யா குபில் குபில் சரக்கு வாடை வருது?
இது சரக்கு, அந்த வாசனை வருது.
யோ, எனக்கு பழக்கப்பட்ட வாசனை ஆகுதே, என்ன மானிட்டரா?
கரெக்ட் சார், எப்படி கப்புன்னு கண்டுபிடிச்சிங்க?
அடங்கொய்யால, சரக்கு நீதான் அடிச்சுன்னுக்கிறியா? யோ, தேவையில்லாத அவன வர தெத்தி விட்டனையா.
சரி, அதெல்லாம் விடு சார். விநாயகர்கிட்ட சாரி கேட்டு ஆளு கட்டிங் கட்டிங் சாப்பிடுவோம், வாங்க போகலாம்.
அப்படியா சொல்ற?
ஆ
வா போலாம். அதெல்லாம் இருக்கட்டும், சைடிஸ்லாம் இருக்குமாங்க?
ம் அதெல்லாம் இருக்கும் சார். இருங்க, என்ன கையில் ஃபோன் எப்போ பார்த்தாலும் வச்சுதான் இருக்கேன். நான் சார் கை நடுங்குது.
ஏதாவது பிடிக்கலாம், என் கையை ஆடிக்கினே இருக்கையா.
ஓ, சரக்கு குச்சா சரியாயிடும்ல.
ஆமாய்யா, தினம் ரெண்டு கோட்டர் சாப்பிட்டாதான் என் கை நடுக்கம் நிக்கும்.
ஆ, நம்மாலே வாடா வாடா போலாம் வாடா.
ஏம்பா நான் குடிப்பேன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்?
நீ கம்பர் சொல்லும் போது நான் கண்டுபிடிச்சேன்டா, வாடா.
என்னையா வேலை விட்டு தூக்குனா? டேய் கைமா மைமா சைமா.
அவன் போட்டு வந்துட்டியா?
டேய் உன் பேச்சை கேட்டு என்ன நான் பேசுனேன்டா இவன்.
அவன் நம்ம செட்டுறா, கையில செல்லு இல்லைன்னா எப்படி ஆடினே இருக்கான் பாரு.
சார் நீங்க சொல்லியிருக்கலாமே சார், உங்க கை கையா நான் இருப்பேன்ல.
நிச்சு.
ஓட்டுக்கு கூட ஐநூறு ரூபாய் கொடுக்க மாட்டாங்க யாரும். சார் சரக்கு அடிக்க கொடுத்துருக்காரு, வா போலாம்.
என்னப்பா நீங்க மட்டும் போறீங்க?
வா நீ வா சார், அடிக்கலாம் வா சார்.
வாடா வாடா அப்போ வாடா பிச்சைக்கார பையா.
இங்க பாரு,
என்னங்க இவ்வளவு பட்டாசு இருக்கு?
ஆ எல்லா விதமான பட்டாசும் இங்க இருக்கு. எண்பது பர்சன்ட் ஆஃபர்ல தராங்க. Super sky crackers.
ஓ.
மறக்காம நீங்களும் தேவைன்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணி புக் பண்ணலாம். இல்லை டைரெக்டாக சிவகாசிலே வந்து வாங்கலாம். இல்லை மெயில் ஐடி மூலியமா தகவல் சொல்லலாம். வெப்சைட் மூலியமா கூட நீங்க தெரிவிச்சு வேணுன்ற ஆர்டர் போடுங்க.
அக்டோபர் பத்து வரைக்கும் தான் புக்கிங் எடுப்போம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை சார்.
ஏன் அவ்வளோ நாள் தள்ளி போடுறீங்க? உடனே புக் பண்ணுங்க. பட்டாசு வாங்கி தீபாவளியை கோலாகலமா கொண்டாடுங்க. எயிட்டி பர்சன்ட் ஆஃபர்ல மிஸ் பண்ணிடாதீங்க.